அரசு வேலைகள் பற்றிய சமீபத்திய புதுப்பிப்புகளுக்கான ஜாப் ஆஸ்பிரன்ட்ஸ் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் தேசிய சுகாதார மிஷன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் கீழ் நாமக்கல் மாவட்ட சுகாதார சங்கத்திலிருந்து ஒரு பொன்னான வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். வேலை விவரங்கள், தகுதி, சம்பளம் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை பற்றி அறிந்து கொள்வோம். இறுதி வரை காத்திருங்கள். அறிவிப்பு கண்ணோட்டம். தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பல்வேறு ஒப்பந்த பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை நாமக்கல் D H S வெளியிட்டுள்ளது. இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானவை, நிரந்தரமானவை அல்ல. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்கு முன். விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. பணி வாரியான விவரங்கள். Audiologist speech therapist D E I C பதவி. காலியிடங்கள் ஒன்று. தகுதி: இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பேச்சு மற்றும் மொழி நோயியலில் இளங்கலை பட்டம். வயது வரம்பு நாற்பது ஆண்டுகள் வரை. சம்பளம் மாதத்திற்கு இருபத்தி மூன்றாயிரம். தேர்வு முறை நேர்காணல். சிகிச்சை உதவியாளர் பெண் தசைக்கூட்டு திட்டம். காலியிடங்கள் ஒன்று. தகுதி: நர்சிங் சிகிச்சையாளர் டிப்ளமோ, தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட சான்றிதழ் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். வயது வரம்பு ஐம்பத்தொன்பது ஆண்டுகள் வரை. சம்பளம் பதிமூன்றாயிரம். தேர்வு முறை நேர்காணல். ஸ்க்ரோலிங் செய்வதை நிறுத்து. இது இந்த ஆண்டின் மிகப்பெரிய அரசு வேலை புதுப்பிப்பு. டிஎன்பிஎஸ்சி ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. என்னவென்று யூகிக்கிறீர்களா? தமிழ்நாடு முழுவதும் டிப்ளமோ மற்றும் ஐடிஐ முடித்தவர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து காலியிடங்கள் திறக்கப்பட்டுள்ளன. ஜூனியர் இன்ஜினியர்கள், டிரேட்ஸ்மேன், ஜூனியர் பயிற்சி அதிகாரிகள். மாதத்திற்கு அறுபத்தேழாயிரம் வரை சம்பளம். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் தேர்வுகள். உங்கள் கனவு அரசு வேலையை பெறுவதற்கான இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இப்போது முழு வீடியோவையும் பாருங்கள். இணைப்பு விளக்கத்தில் உள்ளது. இடைநிலை சுகாதார பராமரிப்பு வழங்குனர் எம் டி எம் பதவி. காலியிடங்கள் இருபத்தி மூன்று.
தகுதி: ஒருங்கிணைந்த பாடத்திட்டத்துடன் கூடிய டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் டிஎன் நர்சிங் கவுன்சிலின் கீழ் பதிவு செய்திருக்க வேண்டும். வயது வரம்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஐம்பது ஆண்டுகள் வரை. சம்பளம் பதினெட்டாயிரம். தேர்வு முறை நேர்காணல் அல்லாதது. பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆண் அல்லது சுகாதார ஆய்வாளர் தரம் இரண்டு. காலியிடங்கள் பன்னிரண்டு. தகுதி: உயிரியல் அல்லது தாவரவியல் மற்றும் விலங்கியல் பாடத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு. சாலைக் கல்வியில் தமிழ் ஒரு பாடமாக. அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் இருந்து இரண்டு ஆண்டுகள் எம்பிஹெச்டபிள்யூ அல்லது சுகாதார ஆய்வாளர் படிப்பு. வயது வரம்பு நாற்பது ஆண்டுகள் வரை. சம்பளம் பதினான்காயிரம். தேர்வு முறை நேர்காணல் அல்லாதது. விண்ணப்பிக்கும் முறை: விளக்கத்தில் உள்ள இணைப்பிலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கவும். படிவத்தை நிரப்பி சுய சான்றளிக்கப்பட்ட நகல்களை இணைக்கவும். விண்ணப்பத்தை நேரிலோ அல்லது விரைவு அஞ்சல் மூலமாகவோ விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு சமர்ப்பிக்கவும். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்கு முன். தாமதமாக வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. முக்கிய வழிமுறைகள்: அனைத்து பதவிகளும் முற்றிலும் தற்காலிகமானவை மற்றும் ஒப்பந்த அடிப்படையிலானவை. நிரந்தர வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் இல்லை. வேட்பாளர்கள் தற்காலிக ஈடுபாட்டின் விதிமுறைகளை ஏற்றுக்கொள்ளும் உறுதிமொழியை வழங்க வேண்டும். பார்த்ததற்கு நன்றி. மேலும் புதுப்பிப்புகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கேள்விகளை கருத்துகளில் இடுங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவுவோம். வேலை எச்சரிக்கையை ஒருபோதும் தவறவிடாமல் இருக்க அறிவிப்பு மணியை இயக்கவும். வாழ்த்துக்கள்.